கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கூட அன்பான சகோதரிகளே, என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. அன்பான சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் கர்த்தராலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை வசனமாவது யோபு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பான சகோதரிகளே, யோபு இழந்த எல்லாவற்றையும் நம் தேவனாய் கர்த்தர் இரட்டத்தனையாக யோபுக்கு திருப்பி கொடுக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. யோபு எல்லாவற்றையும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த, தேவனால் ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து கொடுக்கப்பட்டிருந்த ஆடு மாடுகள், அவர்கள் குடும்பத்தில் வீட்டில் ஐஸ்வர்யங்கள், பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்த நிலையிலும் கூட யோபு நம் தேவனாய் கர்த்தரை முறுமுறுக்கவில்லை, மறுதலிக்கவில்லை. ஆமேன், ஹல்லேலூயா. யோபு தன்னுடைய சரீரம் முழுவதும் வியாதியாக இருந்த போதிலும் கூட நம் தேவனாய் கர்த்தரை மறுதலிக்கவும் இல்லை, முறுமுறுக்கவும் இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. யோபு செய்தது எல்லாம் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தான். ஆமேன், ஹல்லேலூயா. அவருடைய தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த நிமித்தமாக யோபை இழந்ததையெல்லாம் நம் தேவனாய் கர்த்தர் இரட்டத்தனையாக திருப்பி கொடுத்தார். ஆமேன், ஹல்லேலூயா. யோபு இழந்த பிள்ளைகளுக்கு பதிலாக திரும்பவும் பத்து பிள்ளைகளை கொடுக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இழந்த மிருக ஜீவன்கள், ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாவற்றையும் இரட்டத்தனையாக திருப்பி கொடுக்கிறார். ஐஸ்வர்யத்தை திருப்பி கொடுக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. யோபு நினைத்து பார்க்கவில்லை. ஆமேன், ஹல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களும் அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. யோபுவின் முன்னிலைமை பார்க்கலும் யோபு அவருடைய யோபுவினுடைய பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. யோபு நினைத்து பார்க்க முடியாத, ஆமேன், ஹல்லேலூயா, பிள்ளைகளை இழந்து ஆஸ்திகளை எல்லாவற்றையும் இழந்ததெல்லாம் கூட கர்த்தர் திருப்ப திரும்ப கொடுப்பார் என்று யோபு நினைத்து பார்க்க முடியாத யோபுனுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்தார். ஆமேன், ஹல்லேலூயா. தாழ்மை உள்ளவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. தாழ்மை உள்ளவர்களை நம் தேவனாய் கர்த்தர் நினைத்து பார்க்கிறவர் இருக்கிறார். அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம் மீது நோக்கமாயே இருக்கிறது. அன்பான சகோதரிகளே, நாமும் கூட நம் வாழ்க்கையில நினைத்து கொண்டிருக்கலாம். ஒரு அளவு நம் வாழ்க்கையில இவ்வளவுதான், நம் வாழ்க்கையில இந்தந்த காரியங்கள் மட்டும்தான் நடக்கும், இவ்வளவுதான் நம்மால் இந்த வேலையை மட்டும்தான் செய்ய முடியும், இந்த காரியங்களை மட்டும்தான் நாம் நம்மால் செய்ய முடியும், நாம் ஒன்றுக்கும் உதவாறு உதவாதவர்களாக இருக்கிறோம் என்றெல்லாம் கூட நம் இருதயத்திலே நம்மை நாமே அற்பமாக கொண்ட எண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. நம் தேவனாய கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தேவனாக நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா.
அவர் அனந்த ஞானத்தை ஒருவரும் அறிந்தவர் இல்லை அன்பான சகோதரிகளே. ஆமென், ஹல்லேலூயா. நாம் நம்மை குறித்து அற்பமாக நினைத்து கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தரோ நம்மை கொண்டு வைத்திருக்கிற திட்டங்கள் அநேகம். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நம்மை உயர்த்துகிற தேவனாக நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. யாரெல்லாம் அநேக காரியங்களுக்காக க கர்த்தருடைய க பாதத்திலே ஒவ்வொரு நாளும் ஜெப விண்ணப்பங்களை ஜெபித்து கொண்டே இருக்கிறோமோ, ஆமென், ஹல்லேலூயா, நாம் நினைப்பதற்கும் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான கிரியைகளையும் அற்புதங்களையும் நம் தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட செய்கிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் அப்படியே ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட தகப்பனே அப்பா, எங்களுடைய குடும்பங்களை அநேக காரியங்களுக்காக நாங்கள் அப்பா தகப்பனே ஜெபித்து கொண்டு இருந்தோம் சாமி. எங்களை நாங்களே அற்பமாக எண்ணியும் ஆண்டவரே, எங்களால் இந்த காரியங்களை செய்ய முடியாது, இந்த வேலைகளை செய்ய முடியாது, எங்களுடைய சரீரங்கள் இருக்கிற பலவீனங்கள் இது சுகமாகாது என்றெல்லாம் நாம் நாங்கள் கவலைப்பட்டு தகப்பனே ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் ஜெபித்து கொண்டே இருந்த சுவாமி அப்பா தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறார் ராஜா. அப்பா எங்களால் மனுஷரால கூடாத காரியம் ஆண்டவரே உம்மால கூடும் அப்பா. நீர் சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறபடினாலே ஆண்டவரே நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் தகப்பனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை சுவாமி. இதோ ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர் அப்பா நீர் தகப்பனே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வார்த்தையிலே கர்த்தாவே உண்மையுள்ளவரப்பா, செயல்களில் வல்லமை உள்ளவரப்பா தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சொல்லியும் செய்யாமல் இருப்பீரோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறார். ரீமா சந்தரல மாத்தரல பா கபலபரபா அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறார். ரீமலப ஷம நந்தரல மாத்தரல பாத்தரலபா என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை என்று ஆண்டவரே நீ சொல்கிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற சுவாமி, நன்றி செலுத்துகிற. திரும்பவும் ஆண்டவர் சார் நமக்காக சொல்லுகிற வார்த்தை இதோ ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களும் நான் உங்களுக்கு செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறேன் என்று ஆண்டவரே நீ சொல்லுகிற வார்த்தை வசனங்களுக்காக ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் அப்பா தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். திரும்பவும் ஆண்டவர் சொல்றது என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய என்னுடைய கரம் கிரியை செய்யும் என்று ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீ சொல்கிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்று ஆண்டவரே நீ சொல்கிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் அப்பா தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. நீ நீண்ட நாட்களாக என் பாதத்தில் ஜெபித்து கொண்டு இருந்த ஒரு சில காரியங்களை எல்லாம் நான் கட்டாயம் சீக்கிரத்தில் உனக்கு நான் கைகுடி வர செய்வேன் என்று ஆண்டவரே நீ சொல்கிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஒரு சிலர் எல்லாம் ஒரு ஒரு சில பெரிய காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. பிள்ளைகளோட திருமண காரியம், சொந்த வீடு வாங்குவது, பண தேவைக்காக, பிள்ளை செல்வத்துக்காக, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இதோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் சொல்லுகிற இந்த வார்த்தை வசனமாவது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நான் செய்ய வல்லமுள்ள தேவனாக உங்களோடு கூட தான் இருக்கிறேன் என்று ஆண்டவரே நீ சொல்கிற வார்த்தைக்காக நன்றி செலுத்து.
என்னாலே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகள் ஒன்றும் வீணாக என்னிடத்துக்கு திரும்பாது என்று ஆண்டவரே நீர் சொல்லுகிற வார்த்தைக்காக ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் அப்பா. நீர் சொன்னபடி எங்கள் குடும்பங்களை அதிசயங்களும் அற்புதங்களையும் நன்மைகளையும் செய்ய போகிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்களுக்கு தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.